ஹலோ விவாஸ், இந்திய அணியின் தேர்வுக்குழுவின் தலைவராக அஜித் அகர்கரும் தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீரும் வந்த பின்னர் இந்திய அணியில் பல மாற்றங்களானது நிகழ்ந்துள்ளன. கடந்த T20 உலகக்கோப்பைக்கு பின்னர் விராட் கோலி, ரோஹித் சர்மா அந்த வடிவ கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்றனர். அதன் பின்னர் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து முதல் ரோஹித் சர்மா ஓய்வு அறிவித்த அடுத்த சில நாட்களிலேயே விராட் கோலியும் ஓய்வு அறிவித்தார். இதனை அடுத்து ஒரு நாள் கேப்டன் பதவியில் இருந்து ரோஹித் சர்மாவை நீக்கிவிட்டு சுப்மன் கில்லை கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா நியமித்தனர். அதோடு டெஸ்ட் அணிக்கும் கேப்டனாக நியமித்தார். மூன்று வடிவ கிரிக்கெட்டுக்குமே ஒரே கேப்டன் தான் இருக்க வேண்டும் என்று கூறி T20 அணியினுடைய துணை கேப்டனாக கில்லை அறிவித்தனர். இதனால் T20 அணியில் தொடக்க வீரராக அசத்தி வந்த சஞ்சு சாம்சனினுடைய வாய்ப்பு பறிபோனது. இப்படி கம்பீர் மற்றும் அஜித் அகர்கர் வந்த பின்னர் பல மாற்றங்களானது நடந்தன. இந்த சூழலில் கடந்த டிசம்பர் 20ஆம் தேதி அறிவித்ததன் மூலம் அனைவரும் அதிர்ச்சி அளித்தது தேர்வுக்குழு. T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் இருந்து சுப்மன் கில்லை நீக்கினர். அதோடு துணை கேப்டனாக அக்சர் படேலை மீண்டும் நியமித்தனர். இந்த முடிவு ரசிகர்களுக்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா பெரும் வரவேற்பை பெற்றது. அவர்கள் அஜித் அகர்கர் மற்றும் கம்பீர் ஆகியோர் திருத்தியதாக வந்து பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவித்து வந்தனர். ஆனால் இந்த திடீர் மாற்றத்திற்கு காரணம் தேர்வுக்குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அர்ஷ்தீப் சிங் மற்றும் ஓஜா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவர்கள் தான் இந்த அதிரடியான மாற்றத்திற்கு பின்னால் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. T20 அணியில் இருக்கும் அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன் காம்பினேஷனை கொடுக்க வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில்தான் இந்தியா ஒருநாள் அணியினுடைய கேப்டன் பதவியில் இருந்தும் சுப்மன் கில்லை நீக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது சுப்மன் கில்லுக்கு பதிலாக மீண்டும் ரோஹித் சர்மாவையே அணியினுடைய கேப்டனாக கொண்டு வரலாம் என அர்ஷ்தீப் சிங் பேச்சுவார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியதாக கூறப்படுது. இது குறித்து ரோஹித் சர்மாவிடமும் பேசியதாகவும் ஆனால் அவர் அதற்கு எந்த பதிலும் அளிக்கவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. ரோஹித் சர்மா இதற்கு ஒப்புக்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அவர் ஓய்வு பெறும் வரை அப்பதவியில் நீட்டிப்பார் என தெரிகிறது. மேலும் வரக்கூடிய 2026 T20 உலகக்கோப்பையுடன் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கரினுடைய பதவிக்காலம் முடிவடைகிறது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.